வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் seithi sollum sethi. வளர்ந்த மாநிலங்களுக்கு வேட்டு, வளரும் மாநிலங்களுக்கு நோட்டு. இந்தியாவில் வரிகளின் மீது விதிக்கப்படும் செஸ் மற்றும் சர்சார்ஜ் ஆகிய மேலதிக வரிகளின் காரணமாக மத்திய அரசிலிருந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கும் நிதியானது எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பதற்கான செய்தி கட்டுரை 5/2/2025 தேதிய The Hindu ஆங்கில நாளிதழில் வெளியிடப்பட்டுள்ள கட்டுரையின் அடிப்படையிலான செய்தியை இங்கே விரிவாக காண்போம். அரசாங்கத்தால் விதிக்கப்படும் ஒவ்வொரு 100 ரூபாய் வரியின் மீதும் கூடுதலாக வசூலிக்கப்படும் மேல் அதிக வரியாக ரூபாய் 12 வசூல் கட்டணமாக ரூபாய் 2 ஆக மொத்தமாக ரூபாய் 14 மத்திய அரசு எடுத்துக்கொண்டு மீதமுள்ள ரூபாய் 86 ரூபாயை மட்டுமே மத்திய அரசு மற்றும் மாநிலங்களுக்கு இடையே பகிர்ந்தளிக்கும் நடைமுறை கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. கொரோனா காலத்திற்கு முன்பு இந்த மேல் அதிக தொகையான ரூபாய் 7 வரை மட்டுமே இருந்து இப்போது 2 மடங்காக உயர்த்தப்பட்டு மத்திய அரசுக்கு சாதகமாகவும் மாநிலங்களுக்கு பாதகமாகவும் இந்த முறை அமைந்துள்ளது. அதாவது 2021 ஆண்டிற்கு முன்பு வரை வரி தொகையானது ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் ரூபாய் 95 வரை பகிர்ந்தளிக்கத்தக்கதாக இருந்து தற்போது இத்தொகை ரூபாய் 86 குறைந்து உள்ளது. 15வது நிதிக்குழுவின் பரிந்துரையின்படி பிரிக்கத்தக்க வரி தொகுப்பு ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் ரூபாய் 41 மட்டுமே மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டு மீதமுள்ள ரூபாய் 59 மத்திய அரசு எடுத்து கொள்வதால் ஏற்கனவே மேல் அதிக வரியாக எடுத்துக்கொண்ட ரூபாய் 12 சேர்ந்து மத்திய அரசின் பாகம் ரூபாய் 71 என உயர்ந்து விடுகின்றது. மத்திய அரசு பிரித்து கொடுக்க தேவையில்லாத மேலதிக வரியான ரூபாய் 12 என்பது தற்காலிக தேவைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என உள்ள போதிலும் இந்த மேலதிக வரியானது உயர்ந்து கொண்டே வருவதோடு அத்தொகை எந்த நோக்கத்திற்காக வசூலிக்கப்படுகிறதோ அதற்கு செலவிடப்படாமல் பிற காரியங்களுக்கு மத்திய அரசினால் திருப்பிவிடப்படுகின்றது. எடுத்துக்காட்டாக பெட்ரோல் டீசல் மீதான மேல் அதிக வரியானது எண்ணெய் கம்பெனிகளின் வளர்ச்சி நிதிக்கு வழங்கப்பட வேண்டும் என நிர்ணயிக்கப்பட்ட போதிலும் 2021 மற்றும் 22 ஆண்டுகளில் மேல் அதிக வரியாக வசூலிக்கப்பட்ட 2,19,000 கோடி ரூபாய் அத்தகைய நோக்கத்திற்கு பயன்படுத்தப்படாமல் பிற காரியங்களுக்கு செலவிடப்பட்டது இந்திய தலைமை கணக்காயர் தனது தணிக்கை அறிக்கையில் குறிப்பிட்டு உள்ளார். இது ஒருபுறம் இருக்க, பகிர்ந்தளிக்கத்தக்க வரி தொகுப்பில் 41% மட்டுமே அனைத்து மாநிலங்களுக்கும் பிரித்து கொடுக்கும் பொழுது மாநிலங்களின் தனிநபர் வருமானம் முதன்மையாகவும், மக்கள் தொகை, பிறப்பு விகிதம், காடு வளர்ப்பு, மாநிலத்தின் நிலப்பரப்பு, வரி வசூல் திறன் மற்ற காரணிகளாக கருத்தில் கொள்ளப்பட்டு எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு தொகை எனவும் நிர்ணயம் செய்யப்படுகின்றது. மேற்கண்ட அளவுகோல்களின்படி வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள் குறைவான நிதியையும் வளரும் மாநிலங்கள் அதிகமான நிதியையும் பெற வேண்டி இருப்பினும் கடந்த 20 ஆண்டுகளில் தென்னிந்திய மாநிலங்கள் நிதி பகிர்வில் பெருத்த பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றன. வரி பகிர்வில் 2002ஆம் ஆண்டில் 5.46% தொகையை பெற்று வந்த தமிழ்நாடு மாநிலம் நடப்பு ஆண்டில் 4.02% மட்டுமே பெற்று உள்ளது. கேரள மாநிலத்தின் வரி பகிர்வு ரூபாய் 3.08% இருந்து தற்போது 2.5%ஆகவும், கர்நாடகா மாநிலத்தின் வரி பகிர்வு 4.98% இருந்து 3.6%ஆகவும், ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களின் வரி பகிர்வு 7.7% இருந்து 6.1%ஆகவும் குறைந்துள்ளது. அதே நேரத்தில் மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம், ராஜஸ்தான், குஜராத் ஆகிய மாநிலங்களின் வரி பகிர்வானது இக்காலகட்டங்களில் உயர்ந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வாறு மாநிலங்களுக்கு இடையே கடந்த பல ஆண்டுகளில் வரி பகிர்வில் குறைவும் உயர்வும் இருக்கும் பொழுது வளரும் மாநிலமான பீகார் மாநிலம் வரி பகிர்வில் 10%ஐயும் உத்தரப்பிரதேச மாநிலம் 17.9% பெற்று வருகின்றது. அதாவது தென்கோடி மாநிலங்களான கேரளா மற்றும் தமிழ்நாடு ஆகிய இரண்டு மாநிலங்களும் சேர்ந்து 6.5% மட்டுமே நிதி பகிர்வு பெறும் பொழுது வட இந்திய மாநிலங்களான பீகார், உத்தரப்பிரதேசம் ஆகிய இரண்டு மாநிலங்களும் சேர்ந்து 28% தொகையை, அதாவது 4.5 மடங்கு அதிகமாக பெறுவது இங்கு மிக முக்கியமாக குறிப்பிடத்தக்கதாகும். வரி பகிர்வின் மூலம் மாநிலங்கள் பெற்று வரும் தொகையை அந்தந்த மாநிலங்கள் வசூல் செய்யும் வரியுடன் ஒப்பிடும் பொழுது ஒவ்வொரு ரூபாய்க்கும் கர்நாடகா மாநிலம் 15 காசுகளும் தமிழ்நாடு மாநிலம் 29 காசுகளும் மட்டுமே மத்திய அரசிடமிருந்து திரும்பி பெற்று வரும் நிலையில் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் ஒவ்வொன்றும் 1 ரூபாய் செலுத்தி 2.75 ரூபாய் வரி பகிர்வு பெறுவதும், பீகார் மாநிலம் ஒவ்வொரு ரூபாய்க்கும் 7.75 ரூபாய் வரி பகிர்வு பெறுவதும் மாநிலங்களின் வளர்ச்சி வேறுபாட்டை தெளிவாக காட்டுகின்றன.
இத்தகைய சூழலில் தற்போது அமலில் உள்ள வரி பகிர்வினை 41% இருந்து 50% உயர்த்த வேண்டும் என 16வது நிதிக்குழுவிடம் எதிர்க்கட்சிகள், ஆளும் மாநில அரசுகள் முறையிட்டு உள்ளன. எந்த ஒரு நாட்டிலும் வளர்ந்த மாநிலங்கள் வளரும் மாநிலங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பது சரியான நிதிக் கொள்கையாக இருந்த போதிலும், வளர்ந்த மாநிலங்களின் தேவைகளை வஞ்சிப்பதும் வளரும் மாநிலங்களுக்கு வழங்கப்படும் மாநிலங்களின் நிதி பயன்பாட்டினை கண்காணிக்காமல் துஞ்சிப்பதும் மாநிலங்களுக்கு இடையேயான பொருளாதார சமநிலைக்கான தீர்வாக அமையாது என்பதை ஆட்சியாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய தருணம் இதுவே ஆகும். நன்று நண்பர்களே, செய்தி சொல்லும் செய்தியின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.